Praise the Lord. பிப்ரவரி ஒன்றாம் தேதி இன்றைய வாக்குத்தத்த வசனம். கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சத்தத்தை கவனமாக கேட்க வேண்டும். ஆசீர்வாதம் என்றால் பணம், பேர், புகழ், பொன், பொருள் அல்ல. இவையெல்லாம் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள். ஆனால் நாம் தெய்வீகமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது கிருபையின் மேல் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். மகிமையின் மேல் மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தில் விருத்தி அடைய வேண்டும். இவ்விதமான தெய்வீக ஆசீர்வாதங்களை நாம் பெ கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்போது இந்த உலகத்தில் நாம் வாழும்போது நம் தேவைகளை சந்தித்து அற்புதமாக நம்மை வழி நடத்துவார். ஆமேன்.